உலகம் சுற்றும் varnam F M. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam F M வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
இலங்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொதுநலவாய அரசு தலைவர்களின் மாநாட்டில் பங்கேற்க பல நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் பலர் இன்று இலங்கையை வந்தடைந்தனர். பொதுநலவாய வெளிவிவகார அமைச்சர்களின் முதலாவது கூட்டம் கொழும்பில் இன்று மாலை நடைபெற்றது. இதேவேளை கடந்த ஞாயிறு ஆரம்பமான இளைஞர் மாநாடு மற்றும் மக்கள் மாநாடு என்பன இன்று நான்காவது நாளாக நடைபெற்றது. அது மட்டுமல்லாது கொழும்பில் நேற்று ஆரம்பமான வர்த்தக மாநாடு இன்றும் நடைபெற்றது. உலகில் அரிய வகை வைரங்களில் ஒன்றான பதினான்கு தசம் எட்டு கேரட் எடை கொண்ட ஆரஞ்சு நிற வைரம் தென்னாப்பிரிக்காவில் கண்டெடுக்கப்பட்டது. இப்பெருமதி வாய்ந்த வைரமானது பல மில்லியன் டாலர்களுக்கு அமெரிக்காவில் ஏலம் போயுள்ளது. இவ்வேலத்தொகையின் இலங்கை பெறுமதி இருநூற்று எழுபத்தி ஐந்து கோடி ரூபாயாகும். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றில் தீவிரவாதிகளினால் அளிக்கப்பட்ட இரட்டை கோபுரம் கடந்த ஏழு வருடங்களாக கட்டும் பணி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இக்கட்டுமான பணிகள் நிறைவடைந்து புதிய வர்த்தக மையம் என்ற பெயரில் விரைவில் திறக்கப்பட உள்ளது. இதனால் இதுவே அமெரிக்காவில் உள்ள உயரமான கட்டடம் என்ற பெருமையை பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஊழல்வாதிகளை களத்தில் பாறாங்கல்லை கட்டி கடலில் தூக்கி எறிய வேண்டும், போப் பிரான்சிஸ் பரபரப்பு பேச்சு.
உலகம் சுற்றும் வர்ணம்.
ஐநா மனித உரிமை கவுன்சிலுக்கு சீனா, ரஷ்யா, கியூபா, சவுதி, தென்னாப்பிரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், மெக்சிகோவுடன் இன்னும் சில நாடுகளுடன் மொத்தம் பதினாறு நாடுகள் புதிய உறுப்பு நாடுகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஒருநாள் தொடரை கைப்பற்றிய தென்னாப்பிரிக்கா மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான முதலாவது டி டுவெண்டி போட்டி துபாயில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதேவேளை நேற்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கிடையிலான போட்டியில் டக்வர்த் லூயிஸ் முறைப்படி நியூசிலாந்து அணியினர் வெற்றி பெற்றனர். இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதும் மூன்றாவது ஒருநாள் சர்வதேச போட்டி வரும் பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளது. குறைந்த போட்டிகளில் அதிக ஓட்டங்களை எடுத்து இலங்கை வீரர் குமார் சங்கக்காரா சாதனை. இந்த வருடத்தில் குறைந்த ஒருநாள் சர்வதேச போட்டிகளின் மூலம் ஆயிரம் ஓட்டங்களை விரைவாக பெற்றுள்ளார். பத்தொன்பது போட்டிகளில் இவர் ஆயிரம் ஓட்டங்களை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இந்தியாவில் நடைபெற்று வருகிறது. இதில் மூன்றாவது சுற்றும் சமநிலையில் முடிவடைந்துள்ளது. இரண்டாவது தெற்காசிய கனிஷ்ட மெய்வல்லுநர் போட்டிகள் ராஞ்சியில் நிறைவடைந்துள்ளது. இதில் இருபது தங்கங்களுடன் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு பதக்கங்களை பெற்று இந்தியா முதலிடத்திலும், இலங்கை பத்து தங்கங்களுடன் மொத்தம் முப்பத்தி நான்கு பதக்கங்களை வென்று இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெறும் மூன்றாவது தெற்காசிய கனிஷ்ட மெய்வல்லுநர் போட்டியை நடத்தும் வாய்ப்பை இலங்கை பெற்றுள்ளது.
பிரேசிலில் இரண்டாயிரத்தி பதினான்கில் நடைபெறவுள்ள உலக கோப்பை கால்பந்து போட்டிக்கான டிக்கெட்டுகள் கட்டம் கட்டமாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வழமையை விட இம்முறை இரண்டு லட்சம் டிக்கெட்டுகள் அதிகமாக விற்று தீர்ந்துள்ளன. இன்னும் அறுபது லட்சம் பேர் டிக்கெட் கேட்டு விண்ணப்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்டிக்கெட் விற்பனைக்கான இன்னும் ஒரு கட்டம் நேற்று ஆரம்பமானது. இது வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. டிசம்பர் ஆறாம் தேதி கால்பந்து போட்டிக்கான அட்டவணைகள் வெளியிடப்பட உள்ளதாக சர்வதேச கால்பந்து சம்மேளனம் அறிவித்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
இந்திய மற்றும் மேற்கிந்திய தீவுகள் மோதும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி நாளை மும்பையில் ஆரம்பமாகிறது. உலகில் முதலாவது இருநூறாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடும் முதல் வீரர் சச்சின் டெண்டுல்கர் நாளைய தினம் களமிறங்க உள்ளார். எத்தனை நாளைக்கு தான் கெட்டவனாகவே நடிக்கிறது, இனி நல்லவனாக நடிக்க உள்ளேன், நகைச்சுவையாக பேட்டி அளித்துள்ளார் தல அஜித். தளபதியின் ஜில்லா திரைப்படத்தோடு சண்டை போடாது தலையின் வீரம் திரைப்படத்தை பொங்கலுக்கு ஐந்து நாட்கள் முன்னதாகவே வீரம் திரைப்படத்தை வெளியிட முடிவு செய்துள்ளனர். இயக்குனர் கௌதம் மேனன் சிம்பு இணையும் புதிய படத்தின் படப்பிடிப்புகள் சென்னையில் சத்தமில்லாது ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இது ஒரு காதல் திரைப்படம் எனவும் மும்பையைச் சேர்ந்த புதுமுக நடிகை கதாநாயகியாக இதில் நடிக்கிறார் என்றும் கௌதம் மேனன் தெரிவித்துள்ளார். இசை ஏ ஆர் ரஹ்மான் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam எஃப்எம்மின் உத்தியோகபூர்வ ஃபேஸ்புக் தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam எஃப்எம். ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam எஃப்எம் வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
Varnam F M.